ஹட்டன் நகரில் குவிக்கப்பட்டிருந்த கழிவுகளை இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கு சொந்தமான காணியில் புதைக்கும் நடவடிக்கை இன்றும் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் ஹட்டனில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக அமைச்சர் பழனி திகாம்பரம் ஊர்வலமாக சென்றார்.
நகரில் குவிந்திருந்த கழிவுகளை பத்தனை பகுதியில் கொட்டுவதற்கு மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டதன் காரணமாகவே கொட்டகலை CLF பகுதியில் உள்ள காணியில் கழிவுகள் புதைக்கப்படுகின்றன.
நுவரெலியா மாவட்ட MP ஆறுமுகத்தொண்டமான் அவருடைய உத்தரவுக்கு இணங்க இந்த கழிவு எல்லாம் நாங்கள் அகற்றி கொண்டு போகிறோம். நாங்கள் அரசியல் ரீதியாக இதை பார்க்கல. நாங்கள் இந்த பிரதேசத்தினுடைய மக்களுடைய நலனும் இந்த மக்கள் சுகாதாரமும் இருக்கணுங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் இதை செஞ்சுக்கிட்டு போகிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இதை அகற்றிட்டு போகிறோம். இதே நேரத்தில் டவுனில் கூட இப்போ கொஞ்சம் பேர் ஆடிக்கிட்டு போகிறாங்கன்னா அரசியல் ரீதியில் இதை நாங்கள் இது பண்ணுவோம் இது பண்ணுவோம்னு அது ஒரு ஆட்டம் நடந்துக்கிட்டு போகுது. அது ஒரு அரசியல் நடக்குது. எங்களுக்கு இந்த அரசியலை பற்றி எங்களுக்கு பொறுப்பு இல்லை. நாங்கள் இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு போகிறோம்.
ஒன்று சேர்ந்து இன்று குப்பைகளை அகற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே ஹட்டன் நகரத்தை பார்க்கின்ற போது அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ரோட்டிலே ஆடிக்கொண்டு செல்லுகின்ற நிலைமையை பார்க்கின்றோம். இந்த ஆட்டம் வெகு விரைவிலே முடிவுக்கு வரப்போகிறது. ஏனென்றால் மக்கள் இன்று நடக்கின்ற விடயங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஆறுமுகம் தொண்டமான் அவர்கள் இந்த குப்பைகளை நுவரெலியா பிரதேச சபை பகுதியிலே போடுவதற்கு அனுமதி எடுத்தும் அதை தடுத்து நிறுத்துவதில் அமைச்சரை சார்ந்தவர்கள் முக்கியமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குப்பைகளை அகற்றுவதற்கு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நடவடிக்கை எடுக்கின்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உறுப்பினர்களையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முயற்சியையும் தடுத்து நிறுத்துவதிலே முனைப்பு காட்டு.